உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பு நடத்தும் ஆன்மீக விழா வருகிற ஜூன் முப்பதாம் தேதியன்று திருவானைக்காவல் மேலவிபூதி பிரகாரத்தில் உள்ள சுமங்கலி மஹாலில் நடைபெற்றுள்ளது. காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் பொன்மாணிக்கவேல் தலைமையில் நடைபெறும் இந்த ஆன்மீக விழாவில் ஆதீனங்கள், சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், சமய சான்றோர்கள், சைவ வைணவ ஆன்மீக அன்பர்கள், சன்மார்க்க சங்கத்தினர், ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள், செவ்வாடை பக்தர்கள் உள்ளிட்ட அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த ஆன்மீக விழா நடைபெற்றுள்ளது. ஆன்மீக விழா குறித்து அகில பாரத சிவனடியார்கள் திருக்கூட்டமைப்பு தலைவரும் ஆன்மீக விழா ஒருங்கிணைப்பாளருமான ராஜசேகரன் திருச்சி பிரஸ் கிளப்பில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது விபூதி சித்தர் சேவை சங்கம் ஜோதிலிங்கேஸ்வரர், உறையூர் சுந்தரர் பேரவை ஆறுமுகம், எம்பிரான் செந்தமிழ் சுந்தர பேரவை உமாபதி, ஆலயம் காப்போம் பேரவை தினேஷ் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஜூன் மாதம் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று திருச்சி திருவனைக்காவல் மேல விபூதி பிரகாரம் ஸ்ரீ சுமங்கலி மகாலில் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் திரு பொன்மாணிக்கவேல் ஐபிஎஸ் ஐயா அவர்களுடைய தலைமையில் மாபெரும் ஆன்மீக விழா நடைபெற உள்ளது. அது சமயம் ஆன்மீக அன்பர்களும் சான்றோர் பெருமக்களும் ஆதீனங்களும் சைவ வைணவ அனைத்து சிவாச்சாரியார்கள் பட்டாச்சாரியார்களும் முருக பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், சன்மார்க்க சங்கத்தினர், சமய சான்றோர்கள், சக்தி மன்றத்தினர் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க அன்போடு அழைக்கின்றோம். எல்லாரும் வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்து தர்மம் இன்னைக்கு ஒற்றுமை இல்லாத காரணத்தால் பலருடைய ஏளனங்களுக்கும் பலருடைய தாக்குதல்களுக்கும் ஆளாகி கொண்டிருக்கின்றது. பல இன்னல்களையும் பல காலங்களில், அதாவது இவ்வளவு அழிவை அழிவையும் இவ்வளவு தாக்குதல்களையும் சந்தித்த எந்த ஒரு சமயமும் நாம் பார்த்துருக்க முடியாது. அவ்வளவு தாக்குதல்களையும் அவ்வளவு அவமானங்களையும் தாங்கிக்கிட்டு நாம் சகித்து கொண்டு வாழ்ந்தது போதும். இந்துக்களே, வாருங்கள், அனைவரும் ஒன்றுபடுவோம். ஏன்னா இந்த சைவமும் வைணவமும் நம்மளுடைய இந்து சனாதன தர்மத்தினுடைய இரண்டு கண்கள். பிற சமயங்கள் ஏழும் நம்மளுடைய உடல் உறுப்புகள் மாதிரி. இந்த உறுப்புகள் அனைத்தும் வெவ்வேறு திசையில் பயணிக்கல பயணிக்கிறதால தான் நம்மளால் ஒற்றுமையோடு செயல்பட முடியல. நாம் அனைவரும் ஒன்றுபட்டால் நம்மளுடைய நோக்கங்கள் நிறைவேறும். இவ்வளவு ஆண்டுகள் நாம் சகித்து கொண்டு வாழ்ந்தது போதும். நம்மளுடைய சகிப்புத்தன்மையால் மற்ற சமுதாயத்தினர் நல்ல செ செல்வந்தர்களாகவும் செல்வ செழிப்போடு இருக்காங்க. நாம் இன்னும் பின்னோக்கி தான் போயிட்டுருக்கோம். நம்மளுடைய சமுதாயம், நம்மளுடைய இந்து சமுதாயம் முன்னேற வேண்டுமென்றால் நாம் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டிய காலம் கட்டாயத்தில் இருக்கின்றோம். நம்மளுடைய கோயில் நம் உரிமை, நம்மளுடைய கடமை பாதுகாப்பது. நம்மளுடைய தமிழகத்தில் இருந்து கடத்தப்பட்ட, வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட சிலைகளை மீட்டு போராடி நம்மளுடைய நாட்டிற்கு கொண்டு வருவதற்காக அந்த மாவீரன் காவல்துறையில் இருந்து அவர் நேர்மையாகவும் எந்த ஒரு லஞ்ச லாவண்யத்திற்கும் இடம் கொடுக்காமல் ஒற்றுமை உணர்வோடு நம் அனைவரும் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த சிலைகளை எல்லாம் மீட்டு கொண்டு வந்தார். அந்த ராஜராஜ சோழனுடைய மறு உருவமாகத்தான் நாங்கள் எல்லாம் அவரை பார்க்குறோம். காரணம், அன்றைக்கு தேவாரம் திருவாசகத்தை மீட்ட ராஜராஜ சோழனை போல இன்றைக்கு இந்த தெய்வ விக்கிரகங்களை எல்லாம் மீட்டு கொண்டுகிட்டு வந்திருக்காரு. ஐயாவுடைய தலைமையில் இந்த மாபெரும் இந்து சனாதன தர்ம மக்கள் அனைவரும் ஒன்றிணையணுங்கிற அந்த அவருடைய நோக்கம் நிறைவேறணுங்கிறது எங்கள் அனைவருடைய விருப்பம். திருச்சிற்றம்பலம். ஐயா, ஆ
இந்த மாநாட்டில் எவ்வளோ பேர் கூடுவாங்க?
நாங்கள் சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே எதிர்பார்க்குறோம். நிறைய சான்றோர் பெருமக்கள்லாம் வரேன் இருக்காங்க. ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அதே போல் சட்ட வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள், இந்து அமைப்புகள், கோயில் பாதுகாப்பு அமைப்புகள். எங்களுடைய அமைப்பு வந்து உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்ட அமைப்பு மற்றும் ஆலயம் காப்போம் இவர்களுடைய ஏற்பாட்டில் தான் இந்த விழா நடக்குது.
போகிறீங்க? கவர்மெண்ட்டுக்கு எதுவும் சொல்ல போகிறீங்களா? இல்லை பொதுப்படையான விஷயங்கள் எதுவும் சொல்ல போகிறீங்களா? இந்த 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 கூடுதல் ஆயிரம் பேர் சங்கமிக்கிற இடத்துல என்ன மையக்கரு என்ன?
எங்களுடைய மைய கருத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இதுவரைக்கும் இல்லாத ஒரு சில முக முகம் சுளிக்க வைக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் கோயிலில் நடக்குது. திருவாசகம் முற்றோதல் செய்ய போகின்ற சிவனடியார்களுக்கு அங்கே ஆலயத்தில் அவர்களுக்கு போதிய பாதுகாப்போ உரிய ஒத்துழைப்போ கொடுக்கறதில்ல. உழவார பணி செய்ய போகின்ற சிவனடியார்களுக்கு அந்த ஆலய நிர்வாகம் அவர்களுக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. இந்த அது மட்டும் இல்லாமல் கட்டணமில்லாத தரிசனத்தை நாங்கள் வலியுறுத்துவோம் அரசாங்கத்துக்கு. அதே போல் திருப்பணிகள் நடக்கும் பொழுதும் கோயிலில் நடக்கக்கூடிய திருவிழா காலங்களில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தொடர்ந்து தேர் வந்து விபத்துக்குள்ளாகி கொண்டே இருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் தேருடைய அந்த வடம் அருந்துக்கிட்டு இப்போ கூட நெல்லையப்பருடைய அந்த கோயிலில் அந்த திருவிழாவில் விபத்துக்கள் நடந்திருக்கு, உயிர் பலி நடக்குது. காரணம் அற அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு. அவர்களையெல்லாம் அரசாங்கம் கவனத்தில் கொண்டு அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக நாங்கள் வைக்க இருக்கின்றோம்.
இந்து அறநிலைத்துறை சரியாக செயல்படலங்கிறீங்களா?
இந்து அறநிலையத்துறை செயல்படுவது இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு அல்ல. அவர்களுடைய செயலில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இந்து அறநிலைத்துறை கவனக்குறைவாக செயல்படுறாங்க.
கவனக்குறைவாக கண்டிப்பாக செயல்படுறாங்கங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு.
ஐயா, இந்த சிதலமடைந்த கோயில்
எல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு எதுவும் வழி பண்றீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அன்றைக்கு சித்தர்களுடைய வாக்கு இந்த பூமியில் ஒரு லட்சம் சிவலிங்கங்கள் தானாகவே வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நிலங்களில் நிறைய கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதுபோல் அந்த சிவலிங்கங்களும் தெய்வ விக்கிரகங்களும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் எங்களுடைய அடியார் திருக்கூட்ட சிவனடியார்கள் மீட்டு அதற்கு அவர்களால் முடிந்த அந்த சேவைகளை செய்து அதை வழிபாடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் ஒருவேளை பூஜை கூட நடக்காத ஆலயங்கள், கோயில்கள் இருக்கிறது. நிறைய சிதிலமடைந்த கோயில்கள் கேட்பாரற்ற நிலையில் இருக்குது. அர்ச்சகர்களுக்கு உரிய ஊதியம் வழங்காமலும் அது மட்டும் இல்லாமல் அர்ச்சகர்களை நியமிக்காமலும் நிறைய முறைகேடுகள் நடக்குது. அதையும் நாங்கள் வலியுறுத்துவதாக இருக்கின்றோம். அதாவது நம்மளுடைய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்த சுமார் ஆறு லட்சம் ஏக்கர் நிலங்களில் இன்றைக்கி அவர்களுடைய பதிவேட்டிலையும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அளவுன்னு பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஐந்து ஐந்தரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் தான் இருக்குது. ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் அவர்களுடைய பதிவேட்டிலே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு அவல நிலையம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கோயிலில் வந்து திருப்பணிகள் செய்வது அரசாங்கத்தினுடைய கடமை. காரணம் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இன்றைக்கி நடக்கக்கூடிய திருப்பணிகள் முழுமையும் அதாவது பக்தர்களுடைய அந்த அவர்களுடைய உழைப்பிலிருந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து தான் அந்த திருப்பணிகள் எல்லாம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சொன்ன ஒரு சொற்ப தொகையை தான் அறநிலையத்துறை அந்த திருப்பணிக்காக செலவு செய்கிறாங்க. அது போதிய அளவில் இருக்க மாட்டேங்குது. அதுவும் நிறைய அலைகழிப்பு, அதாவது ஒரு திருப்பணி செய்து பாலாலயம் செய்யப்பட்ட ஒரு கோயில் நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகும் கூட திருப்பணிகள் நம்முடைய நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நடாம நடக்காமல் காலதாமதமாகி வருவது பக்தர்கள் மத்தியில் பெரும் வேதனையை உருவாக்கியிருக்கு.